எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம Rasi Tips சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் ரெசிபி தான். சாம்பார் வந்து நார்மலாக எல்லாருக்கும் வைக்க தெரியும். ஆனால் எத்தனை பேருக்கு எவ்வளோ அளவில் பருப்பு போடணும், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு நிதானமாகவே எல்லாம் செஞ்சுருவாங்க. ஆனால் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக measurement வந்து ரொம்பவே முக்கியம். இப்போ இன்றைக்கி வீடியோவில் எவ்வளோ பருப்பு போட்டால் எத்தனை பேர் சாப்பிட்லாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். இது சரியாக 50 கிராம் அளவுக்கு இருக்கும். அதே சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வறுத்த பாசி பருப்பு. இப்போ இந்த பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 50 50 கிராம் எடுத்திருக்கோம். மொத்தத்துக்கு 100 கிராம். 100 கிராம் பருப்பு சேர்த்தோம் அப்படின்னா 4 பேர் வீட்டில் தாராளமாக சாம்பார் ஊற்றி சாப்பிடலாம். இப்போ இதை நல்லா 2 தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு இப்போ நம்ம குக்கரில் வச்சுருக்கறனால இந்த குக்கர்லேயே வந்து 4-5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், இப்போ நம்ம கேரட் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அது கொஞ்சம் கத்திரிக்காவை நெய்ஸாக அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திங்கன்னா சாம்பார் நல்லா திக்காக கொல கொல கொலன்னு இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு சீக்ரெட். அது கூடவே ஒரு பெரிய உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 தக்காளி பழத்தை நல்லா பழுத்த பழமாக இருக்குது, அதை வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கோம். பருப்பு பொங்கி வழியாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா பார்த்திங்கன்னா கொல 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 நல்லா வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பருப்பு கொஞ்சம் வேக பத்தாத மாதிரி இருக்குன்னா அதில் இருக்கிற தண்ணியை மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அந்த பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு அப்புறம் திரும்ப அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி மட்டும் கரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். புளிப்பு லைட்டாக சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு புளி சேர்த்துட்டு பார்த்துக்கோங்க. சாம்பாருக்கு ரொம்ப புளிப்பு வந்து தேவைப்படாது. இப்போ அதை தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கோம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா காரத்துக்காக நம்ம இன்னும் நல்லா ஸ்மெல்லு கொடுக்கறதுக்காகவும் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா தாளிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்க சாம்பார் நல்லா திக்காக கொல கொல கொலன்னு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம தாளித்து வச்சுருக்க தாளிப்பை வந்து சேர்த்துடலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்டான சாம்பார். அதுவும் தாராளமாக ஊற்றி 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த measurement வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூடான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட இட்லி தோசையோடு வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபைனல் டச்சுக்காக நம்ம மல்லித்தழை சேர்க்குறோம். இந்த சாம்பாரை நம்ம வெறும் துவரம்பருப்பு வச்சும் செய்யலாம். ஆனால் நம்ம பாதிக்கு பாதி பாசி பருப்பு கொடுத்துருக்கறதுனால டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதே சமயம் சாம்பார் நல்லா திக்காக இருக்கும். ரொம்பவே ஒரு சூப்பரான சாம்பார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.